எந்த ஊருக்காரங்க இங்க வந்தாலும் இந்த ஊரு தான் இனி எங்க சொந்த ஊருன்னு சொல்லுவாங்க. அரிசி பருப்பு சோறு, கோதுமை உப்புமா, கெட்டி தயிர், அமைதியான மனுஷங்க, மரியாதையான பாஷை. அப்படிப்பட்ட நம்ம கோயம்புத்தூருக்கு உணர்வுபூர்வமான உணவுபூர்வமான பல தனி அடையாளங்கள் உண்டு. அந்த வகையில் கோயம்புத்தூரின் அறிவின் அடையாளமாக, ஞானச் சுரங்கமாக, நல்ல படைப்புகளை படைப்பாளர்களை கொண்டாடும் தளமாக விளங்கி வருகிறது விஜயா வாசகர் வட்டம். நம் விஜயா வாசகர் வட்டம் சார்பாக நடக்கும் படைப்புகளை மற்றும் படைப்பாளிகளை கொண்டாடும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை வழங்க நம் வேலாயுதம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப விழா ஒருங்கிணைப்பாளர் ஒரு செய்தி சொன்னார், கோவைக்கு பழைய அடையாளங்கள் உண்டு. அதில் முக்கியமான அடையாளம், பிரதான அடையாளம் என்ன, கோவையில் வந்து பசி கிடையாது யாருக்கும். அது இலக்கிய பசி கிடையாது. நிறைய சாப்பிட்டு இருந்தவங்கள சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னால் எப்படி சாப்பிடுவாங்க? நீங்கள் மாதம் பூரா விருந்து போட்டுட்டே இருந்தால் நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்? அதனால தான் பசி உள்ளவங்க மட்டும் வந்திருக்கீங்க. நிறைவாக சாப்பிட்டு இருக்கிறவங்க அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்க. இப்போ கடந்த மாதம் இதே நீதியரசர் தலைமையில் அந்த ஊர் பசியோட சாப்பாட்டை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, மாதக்கணக்காச்சு சாப்பிட்டு. அப்படி ஒரு ஊரில் போய் விருந்து போட்டால் அது ஒரு 1500 பேர். அவர் அந்த 1500 பார்த்து பிரமிச்சு நீதியரசர் கோயம்புத்தூர் அப்படி இருக்குமா அப்படின்னாரு. இல்லை இல்லை, கோயம்புத்தூர் எல்லாம் திருப்தியாக இருக்காங்க, அங்கே எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க, இங்கே தான் எங்கள் ஊர் தான் சாப்பாடு காணாத ஊர், அங்கே வந்து இங்கே எல்லாம் திருப்தியாக இருக்காங்க, நீங்கள் அவ்வளோ எதிர்பார்க்காதீங்க, ஒரு 100-200 பேர் வந்தாவே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னேன். அதனால் இங்கே வந்திருக்கவங்க எல்லாத்தையும் முதல்ல உங்களுடைய பாதம் பணிந்து நேரம் ஒதுக்கி வந்தது வருக வருக இருந்து வரவேற்கிறது உண்மை. இதுதான் யதார்த்தம். இதில் ஒன்றும் புனைவோ கற்பனைக்கோ அலங்காரத்துக்கெல்லாம் வேலை இல்லை. இது உண்மை இது. அப்புறம் இதை முக்கியமாக சொல்ல வேண்டியது, கேஎஸ் யார்? இந்த 3 வருஷமாக கொடுக்குறோமே கேஎஸ்ங்கிற மனிதர் யார்? கேஎஸுக்கு எப்படி இந்த புரவலர் வந்து செட் ஆச்சு? இதெல்லாம் ஆச்சரியம். இதுக்கெல்லாம் ஒரு கோனார் நோட்ஸு போட்டு விளக்க முடியாது. கோனார் நோட்ஸு பப்ளிஷர் வந்திருக்காரு, நம்ம கோனார் நோட்ஸ் போட்டால் விளக்கி சொல்ல முடியும். கேஎஸ் வந்து ரொம்ப உன்னதமான, அந்த பழகினவர் சிவநாதன் இருக்கார், ரொம்ப உன்னதமான மனிதர் கேஎஸ். கே சுப்பிரமணியன் ஜெயகாந்தன் கூட எங்கள் கூட இருப்பார், சபையில் இருப்பார். உயர் பதவியில் ஆசியன் வங்கியினுடைய தலைவராக இருந்தார், ரயில்வே போர்டில் இருந்தார், பல பொறுப்புள்ள பதவிகள் இருந்தார். ஆங்கிலம் சமஸ்கிருதம் புலமை வாய்ந்தவர். அவரை பற்றி நிறையா சொல்லலாம். அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அவருடைய கருணை உள்ளத்துக்கு ஒரு கவிதையை அவருக்கு படித்தார், ஒரு கட்டுரை படித்தார் தமிழில், அவருக்கு பிடிச்சது. உடனே வந்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து புத்தகமாக்கிடுவார். புத்தகமாக்கி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு கையெழுத்து போட்டு வேலாயுதம்னு போட்டு ஒன்று ஷேரிங் வித் ஜாய் அப்படின்னு போட்டு ஒரு புத்தகம் அனுப்புவார். இப்படி பண்ணிகிட்டே இருப்பார், கடைசி வரைக்கும் பண்ணிகிட்டே இருந்தார். அதை விட இன்னொரு அவருடைய பரோபகாரமான குணம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கொரோனா பீரியடில் நம்ம சென்னை படாத பாடுபட்ட பொழுது அவர் டிரைவர் மூலம் ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் ஒரு கவரில் ஒரு தொகை போட்டு குறைந்தபட்சம் 25,000 இல்லை அதுக்கு மேலே தான் அந்த எழுத்தாளர் தேதிப்பட்டு ஒரு கவர் கொண்டு போய் அந்த டிரைவர் அந்த வீட்டில் வண்டி கொடுப்பாங்க. அவர் உடனே ஃபோன் பண்ணுவாங்க, என்ன சார்? இல்லை இல்லை தெரியும் எனக்கு, நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க, மறுபடியும் ஏதாவது ஃபோன் பண்ணுங்கள், ஏதோ அவசரம்னா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவார். என்ன கருணை உள்ள. சரி, அவர் காணோன்ன பிறகு கேஸ் இப்படி மொழிபெயர்ப்பை இப்படி நினைச்சார். அவருக்கு யாரும் இல்லை, பொள்ளாச்சி அம்சப்பிரியா, பூபாலன், குட்டியரவதி, பெரிய கவிஞர்கள், தேவதச்சன், யார் அந்த வாரம் அவருக்கு பிடிக்குதோ அந்த கவிதையை மொழிபெயர்த்து அனுப்புவார். அப்படி ஒரு அன்புமயமானவர். இப்போ கேஎஸ் பேரில் ஒரு விருது தரணும்னு நான் யோசனை பண்ணி நினச்சிட்டே இருக்கேன், இது யார் சாத்தியப்படுத்துறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுதான் நீங்கள் ரொம்ப கவனிக்கணும், இதுக்கு தான் நோட்ஸ் போட முடியாதுன்னு. அப்போ கீரா படத்தை, கீரா பிறந்த நாளில் செப்டம்பர் 16 அண்ணன் பிஎல்எஸ் வந்து அந்த படம் திறந்து வைக்கிறாங்க. படம் திறந்து வச்சுட்டு பிஎல்எஸ் வந்து என்கிட்ட வேலாயுதம் சரி எல்லாம் பண்ணுறீங்க, நிறையா விருதெல்லாம் கொடுக்குறீங்க, ஏன் நீங்கள் வந்து மொழிபெயர்ப்புக்கு விருது தர மாட்டேங்கிறீங்க? நான் வந்து 1,00,000 ரூபா தரேன் வருஷம் வருஷம், 2 மொழிபெயர்ப்புக்கு, தமிழ்லேருந்து பிற மொழிக்கு, பிற மொழியிலேருந்து தமிழுக்கு இப்படி கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்படி தான் இது சாத்தியமாச்சு. இந்த KS Subramanian நினைவு விருது தன்னைத்தானே வடிவமைத்து கொண்டது. யாரும் முயற்சி இல்லை, யார் இதெல்லாம் முயற்சி இல்லை. நினச்சேன், பிஎல்எஸ் நினச்சாரு, அது நடக்குது. அவங்க பையன் நரேந்திரன் கனடாவில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபஸராக இருக்கார். இப்போ கனடாவில் இருந்து எப்படி இந்த பதிவு உலகம் பூரா பார்ப்பாங்க, இதை பார்த்துட்ருக்காரு. இப்படி ஒரு அந்த கருணை உள்ளம் ஒரு மனிதருக்கு அவருடைய பேரில் விருதுக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ பெரியவங்க வந்திருக்காங்க. இப்போ இவங்க உட்கார்ந்துருக்கிற விருதாளர்களை தவிர இந்த பங்கேற்க வந்தவங்களுக்கு ஒவ்வொரு புத்தகம் போடலாம். இப்போ தலைவர் நீதியரசர் அவரை பற்றி ஒரு புத்தகம் போடலாம், பிஎல்எஸை பற்றி போடலாம், அப்புறம் ஜி குப்புசாமி, ஆரணி குப்புசாமி போடலாம். இதை அறிவித்ததுமே எனக்கு நிறையா தொலைபேசி, ஆரணி குப்புசாமிக்கே நீங்கள் விருது கொடுக்கலாம், அவருக்கு என்ன நீங்கள் அவருக்கு அவர் பேசுகிறதுக்கு கூப்பிட்றீங்கன்னு அது ஒரு கடுமையான ஒரு விமர்சனம். அது இதான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், எனக்கு விருதெல்லாம் வேண்டாம், சிவகுமார் சார் வந்து என்னுடைய ஆசிரியர், நான் அவருடைய மாணவர், அவரை பற்றி பேசுறதை கொடுத்து எனக்கு அது பெரிய விருது, பெரிய விருதுக்கு மேலே எனக்கு பெரிய கொடுப்பினை, இதுக்கு மேலே எந்த விருது வேண்டாம்னார் குப்புசாமி. அவ்வளோ சாதனை குப்புசாமி பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து அம்மா பத்மாவதி அம்மா அவங்க இங்கே கோயம்புத்தூர் தான் இருக்காங்க. கிருஷ்ணம்மாள் கல்லூரியினுடைய ஹிந்தி தலைவர், ரொம்ப காலமாக தெரியும், நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. பொருத்தமான யாருன்னு பார்த்தா உடனே இந்த புத்தகத்துக்கு அவங்க கேட்டபோது அலமேலு கிருஷ்ணன் நல்லா தெரியும், நான் படிச்சிருக்கேன்னாங்க, அவங்களே வரவேற்கிறேன். இப்போ தலைவரை பற்றி சொல்லி அப்படிட்டேன், நீதியரசரை பற்றி. அது பாரம்பரியமான குடும்பம், இலக்கியத்துக்கும் அவங்களுக்கும் நீங்கள் வந்து இது கதை யாரும் நம்ப மாட்டாங்க, கதையாக கூட கதையாக உண்மையாக. அவங்க அப்பா வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் வெள்ளத்திருக்கோட்டைங்கிற 40 வருஷம் பஞ்சாயத்து தலைவர். இது சாத்தியமாக முடியுமா இப்போ நினச்சி பாருங்க. அவங்க தாத்தா 30 வருஷம், அதை விட அவங்க மனைவி வழி தாத்தா அவர் எம்எல்சி. இப்படி பண்புக்கும் கொடைக்கும் பெயர் பெற்ற பாரம்பரியமிக்க குடும்பத்தை சார்ந்த நீதியரசர். அவர் தீர்ப்பெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அவருடைய தீர்ப்புகள்லாம் அப்படி இருக்கும். அப்புறம் இயற்கை சுற்றுப்புற சூழல், மரக்கன்று நடுதல், இதெல்லாம் கவனம் செலுத்தி உற்சாகப்படுத்துகிறார். அவரையும் நம்ம கொங்கு மண்டலம் சார்பாக இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் ஒரு 100 பேருக்கு சமம், ஒரு 1000 பேருக்கு சமம் என்று சொல்லி அவர்களை வருக வருக என்று அவர்கள் நீதியரசர் அவர்களை வரவேற்கிறோம். அப்புறம் சார் இப்போ ஆங்கிலத்தில் ஆங்கில பேராசிரியர்களுக்கு உலகம் பூரா இருக்கவங்களுக்கு வந்து எப்படி என்ன சொல்கிறது, சிவகுமார் வந்து வந்து அவர் சுருக்கமாக சொல்ல போனால் நம்ம பாமர லாங்குவேஜில் சொல்ல போனால் எம்ஜிஆர் அப்படின்னா எப்படி, எம்ஜிஆர்னா எப்படி, அந்த மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இந்த துறையில் ஆங்கிலத்தில் எல்லா பல்கலைக்கழகத்திலையும் அவருடைய மாணவர்கள் இருப்பாங்க, அவரை பற்றி தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஆளுமைக்கு இந்த விருதை கொடுத்து அவர் குடும்பத்தோடு வந்து அவங்க 2 பேர்த்தையும் அவர்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏன்னா படைப்புக்குள்ளே நிறையா பேசுவாங்க. நான் என்னுடைய வரவேற்புரை உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறது தான், ஒன்றும் ஒரு சடங்கு தான். இந்த நன்றி சொல்லக்கூடிய வாய்ப்பு சிவகுமார் ஐயா அவர்கள். அப்புறம் வந்து அலமேலு கிருஷ்ணன் பற்றி அவங்களும் இப்போ ஏகப்பட்ட சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்பு எல்லாம் இருக்குது. இதில் இந்த இவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்தது குறிஞ்சிவேலன், காவை பழனிசாமி, ரவி சுப்பிரமணியம் இந்த குழுவில் இருக்காங்க. எல்லாம் படித்து அவங்கெல்லாம் நான் இதில் வந்து எங்கே தலையிடுறதில்லை. இப்படி இவங்களெல்லாம் பார்த்து வாசகர்களை பார்த்து பேசினா அதுதான் அதே மகிழ்ச்சி. அவங்களுக்கும் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். அப்புறம் ஜிய குப்புசாமி, அவர் பெரிய ஆளுமை. அவர் வந்து நிறையா விருதுகள் வாங்கியிருக்கார். இப்போ அண்மையில் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, கமலஹாசன் ஒரு மொழிபெயர்ப்பு பயிற்சி பட்டறை ஒன்று தொடங்குறாரு. அதுக்கு அவர் தான் பயிற்றுனராக பொறுப்பேற்றிருக்காரு. அதுவும் வெற்றி பெறவும் அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் பிஎல்எஸ் வந்து இது ஒரு விஷயம் உங்களுக்கு. இந்த விருது தவிர வாசகர்களுக்கு ஏப்ரல் 23 விருது அதுக்கு 1 லட்ச ரூபா தர்றார். இதே மாதிரி இப்போ எப்படி உங்களை கூட்டிகிட்டு வந்தோமோ அந்த மாதிரி வாசகர்களையும் இதே மாதிரி மேலதாளத்தோடு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஆளுக்கு 25,000 20,000 வந்து பிஎல்எஸ் தராரு. அவர்களையும் வருக வருக. கோவை அவருடைய நோக்கம் என்ன? எல்லோரும் படிக்கணும், படிக்கிறவங்க அதிகப்படுத்தணும், இதுதான் அவருடைய நோக்கம். இல்லை எல்லாம் வருக வருக என்று வரவேற்கிறேன். பெரிய பெரிய நாஞ்சில் நாடன், குழந்தை கவிஞர் செல்ல கணபதி, எல்லாம் சிதம்பரநாதன், மேலூர்லேருந்து திருவமரக்கட்டளை கணவன் மனைவி 2 பேரும் வந்திருக்காங்க. எல்லாத்தையும் வருக வருக என்று வருக. நடராஜன் இங்கே ஜேகே கேஎஸ்னா கேஎஸ் ஆளுகளை யாருமே காணமன்னு பார்த்து ஒரு உட்காந்துருக்க மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாம் இருக்கும்போது கொண்டாடினாங்க, அப்புறம் வர வேண்டாமா? கேஸ் வர சொன்னால் சபையில் அவ்வளோ பேர் ஜேகே சுற்றி வந்துடுவாங்க. இப்போ கேஸு விருது விழான்னு இங்கே அரங்கம் நிறைஞ்சிருக்க வேண்டாமா? சத்தம் இல்லாமல் உட்காந்துருக்கார் நடராஜன். அவரையும் எல்லாத்தையும் வருக ரெண்டு வர இருக்கிறேன். ஊடகம் பத்திரிகை எல்லாத்தையும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யாரும் வந்து இதுதான் உண்மை. பசி இல்லை, எல்லாத்துக்கும் பசி இல்லை. பசி இல்லாதவங்கள சாப்பிட பந்தியில் உட்கார வாங்க. பாபு இப்படி வாங்க, நம்முடைய இப்படி ஒரு நிமிஷம் முகத்தை காட்டிட்டு போங்க. அவர் இராணுவத்தில் கர்னல் உயர் பதவியில் இருக்கார். லடாக் போரெல்லாம் பங்கேற்றவர். அவர் துணைவியாரோடு வந்திருக்கார். டிவி சாமி அவர்களையும் வருக வருக என்று எல்லாத்தையும் வரவேற்கிறேன். நன்றி.